Hi viewers, welcome to ApplyTamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் e PAN apply செஞ்சு ஒரு மணி நேரத்தில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஆன்லைன் மெத்தடில் அப்ளை பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அப்ளை தமிழ்ன்றது தமிழில் வீடியோக்களை நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கவர்மெண்ட் சர்வீசஸ்க்கு தேவையான அப்ளிகேஷன் ஃபார்மு, அப்ளிகேஷன் மெத்தடு, நிறைய துறைகள் தேவையான விஷயங்களை நம்ம இந்த அப்ளை தமிழ் சேனலில் வீடியோவாக போட்டுட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, e PAN apply பண்றதுக்கு அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் தேவை, அதாவது ஆவணங்கள் என்ன வேணும், செயல்முறை ஆன்லைன்ல எப்படி இதை அப்ளை பண்றது, எவ்வளவு நேரத்துல நமக்கு இந்த கார்டு e PAN கிடைக்கும், இ பேனோட பயன்பாடும் தேவையும் என்ன. ஸோ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். e PAN apply பண்றதுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட incometax.gov.in அப்படின்ற இந்த போர்ட்டலுக்கு தான் நம்ம போகணும். இந்த ஹைலைட் பண்ணிருக்க லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், நீங்க யூஸ் பண்ணி வந்துடலாம். இதுல குயிக் லிங்க்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதுக்கு கீழே வந்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் e PAN அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகிறது இப்படி இருக்கும். இதுல கெட் நியூ e PAN அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதுல கெட் நியூ இ பேனை கிளிக் பண்ணும். அதுக்கு முன்னாடி அவங்களே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்ஸ்டன்டா நீங்க அப்ளை பண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு பேன் தான். இதுக்கு உங்ககிட்ட வேலிட் ஆதார் கார்டு இருந்தா போதும். உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்ல இந்த e PAN கிடைக்கும், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அதாவது எந்த பணமும் இதுக்கு செலுத்த தேவையில்லை, பணம் செலுத்த தேவையில்லை. ஒரே ஒரு டாக்குமெண்ட் ஆதார் கார்டு தான். அதுக்கப்புறம் இது பிடிஎஃப் ஃபார்மேட்ல இருக்கும், பிளாஸ்டிக் கார்டு ஃபார்மேட்ல இருக்காது. அதை நீங்க வேணும்னா ஒரு ஜெராக்ஸ் கடையில் எடுத்துட்டு போய் அதை கொடுத்து பிளாஸ்டிக் கார்டில் மாத்திக்கலாம். ஸோ இது ஒரு இன்ஸ்டன்ட் பேன். இந்த இ பேனுக்கும் நம்மளோட ட்ரெடிஷ்னல் பேன் கார்டுக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லை. ரெண்டுமே ஒரே பர்பஸை தான் சால்வ் பண்ண போகுது, ஒரே தேவையை தான் அது கிளியர் பண்ண போகுது. ஸோ கெட் நியூ e PAN இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் கிடைக்குது. இங்கே வந்து நம்ம இந்த 12 டிஜிட் ஆதார் நம்பரை, 12 இலக்க ஆதார் நம்பரை என்டர் செய்யவும். நீங்க வந்து என்டர் பண்ணணும். 12 டிஜிட் ஆதார் நம்பர் அதை என்டர் பண்ணிட்டு இந்த ஐ கன்ஃபார்ம் தட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கண்டினியூன்ற பட்டன் ப்ளூல ஹைலைட் ஆகும். இப்போ ஆகாது, ஏன்னா நம்ம கரெக்டான ஆதார் நம்பர் என்டர் பண்ணாதான் அது ஓப்பன் ஆகி நம்மளுக்கு அந்த கிளிக் பண்ண உடனே காட்டும். இப்போ நான் தப்பான ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும்னு வச்சுங்க, அதுவே சொல்லிடும் enter a valid Aadhaar number. அதனால கரெக்டான ஆதார் நம்பர் என்டர் பண்ணி இங்க நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கண்டினியூ பட்டன் ஆக்டிவேட் ஆகிடும், நீங்க கிளிக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பேன் கார்டுக்கு மேல ஒருத்தர் அப்ளை பண்ணாலோ வச்சிருந்தாலோ, ரெண்டு பேன் கார்டு வச்சிருந்தா 10,000 ரூபாய் ஃபைனுன்னு கவர்மெண்டே சொல்லியிருக்கு. ஸோ ஆல்ரெடி உங்ககிட்ட பேன் கார்டு இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பான் கார்டு அப்ளை பண்றது தவறு. ஸோ நீங்க இங்க வந்து கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க அடுத்த ஸ்கிரீனுக்கு போவீங்க. இது உங்களோட ஓடிபி வேலிடேஷன் ஸ்கிரீன் சொல்லுவாங்க. இதுல வந்து அவன் டிக்ளரேஷன் கொடுத்துருக்கான். அதாவது இந்த இந்த அனுமதி நீ கொடுக்கறதுனால நான் உன்னோட ஆதார் டேட்டா பேஸை யூஸ் பண்ணி அதில் இருக்க டேட்டாவை இ பேனுக்கு யூஸ் பண்ண போறேன். இதுதான் கன்சர்ன் கேட்குறேன். அந்த கன்சர்னுக்கு நம்ம ஒரு செக் பாக்ஸ் கிளிக் பண்றோம், கண்டினியூ பட்டனை கிளிக் பண்றோம். இதை கிளிக் பண்ண உடனே அடுத்த ஸ்க்ரீன்ல உங்களுக்கு ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்துடும். இந்த ஆதார் உங்களுக்கு தான் உங்ககிட்ட ஃபோன் இருக்குன்னா தான் அடுத்த ப்ராசஸ்க்கே போக முடியும். ஸோ அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வேலிட் ஆதார் இருக்கு உங்ககிட்ட, அதே மாதிரி ஆதாருக்கு லிங்க் பண்ணியிருந்த ஃபோன், மொபைல் ஃபோன் வித் சிம்மோட மெசேஜ் ரிசீவ் பண்ற மாதிரி ஆக்டிவா இருந்துச்சுன்னா மட்டும் அப்ளை பண்ணுங்க. இல்லைன்னா இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது. ஸோ உங்ககிட்ட ரிசீவ் ஆன ஓடிபியை, அந்த 6 இலக்க ஓடிபியை அந்த கொடுத்துருக்க பாக்ஸ்ல என்டர் பண்ணுங்க. சப்போஸ் 103365ன்னு வச்சுங்கன்னா அதை என்டர் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ பட்டனை நீங்க கிளிக் பண்ணணும். இந்த ஓடிபி வந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேலிடா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஓடிபி வரலன்னா இங்க ரீசெண்ட் ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது வந்து இந்த டைமர் முடிஞ்ச உடனே திருப்பி வரும். திருப்பி நீங்க ரீசெண்ட் ஓடிபி கொடுத்து ரிசீவ் பண்ணி திருப்பி என்டர் பண்ணி நீங்க இந்த இதை போடலாம். உங்களுக்கு 3 சான்ஸ் இருக்கு என்டர் பண்றதுக்கு. ஸோ அதுக்குள்ள அதை வேலிடேட் பண்ணிடுங்க. வேலிடேட் பண்ண உடனே ஆதார் டேட்டா பேஸ்ல இருக்கிற டீட்டெயில்ஸை இந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கண்ணாடி வச்சிரும், முன்னாடி வச்சிரும். அதுல இருக்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பொருந்துதான்னு பாருங்க. பொருந்துது, மிஸ்டேக்ஸ் இல்லை, எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸும் இல்லை, பேர்லாம் கரெக்டா இருக்கு. ஏன்னா ஆதார்ல இருக்கிற பேர் தான் இங்க வரப்போகுது. ஒருவேளை உங்களுக்கு பேர்ல இனிஷியல்ல ஏதாவது டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா நாளைக்கு பேன் கார்டே அது ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா அது உங்களுக்கு தவறாகி போயிடும். அப்போ அதை நீங்க ஆதார்ல கிளியர் பண்ணிட்டு திருப்பி அப்ளை பண்ணுங்க. இல்ல எல்லாம் சரியா இருக்குப்பா நம்ம போலான்னா இந்த I agree button இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்டனை கிளிக், I accept அந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டு செக் பாக்ஸை கண்டினியூ பட்டன் கொடுங்க. நீங்க கண்டினியூ பட்டன் கொடுத்த உடனே அடுத்த ஸ்கிரீன் உங்களுக்கு வரத்துக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இமெயில் வேலிடேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு. எப்படி நம்ம ஆதார் வேலிடேட் பண்றோம், நம்ம இமெயிலையும் வேலிடேட் பண்ணலாம். பட் அது வந்து இன்கம் டேக்ஸோட டேட்டா பேஸ், அதாவது அவங்களோட கம்ப்யூட்டர்ல சாஃப்ட்வேர்ல டேட்டா பேஸ்க்கு சம்பந்தப்பட்டதுனால இப்போ அது தேவையில்லை. அது சில பேர் வந்து இமெயில் வேலிடேட் பண்ணா அதுக்கு திருப்பி சிஸ்டம் தேடிட்டு போகணும், இல்லைன்னா வேற ஏதாவது பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் இருக்குன்றதுனால இப்போ அது தேவையில்லை, நீங்க அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நீங்க இ பேன் அப்ளை பண்றதுக்கு போகணும்னு சொல்லிட்டு அதுவே உங்களுக்கு கேப்ஷன் கொடுத்தது, email ID verification, it is recommended to validate email ID so that it can be updated in PAN database. However, you can skip this step and continue without validating. நீங்க வேலிடேட் பண்ணாம தயவு செய்து அடுத்த ஸ்டெப்புக்கு போங்கன்னு சொல்றான். போவோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், இதை கண்டினியூ பட்டன் அமுத்துறோம். இந்த கண்டினியூ பட்டன் நமக்கு அமுத்தணும்னா என்ன ஆகும்னா, நம்ம சக்சஸ்ஃபுல்லா நம்மளோட இ பேனை அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். அவ்வளவுதான், இவ்வளவுதான் ஸ்டெப்பு. ஆதார் என்டர் பண்றோம், ஓடிபி வரும், ஓடிபியும் வேலிடேட் பண்றோம், ஆதார் இன்ஃபர்மேஷன் வேலிடேட் பண்றோம். ஓகேன்னு சொன்னோம்னா நமக்கு அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். உடனே டவுன்லோட் பண்ணலான்னு ட்ரை பண்ணலாம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
அகைன் நம்மளோட ஹோம் பேஜுக்கு வரோம். இந்த இன்ஸ்டன்ட் e-PAN option அமுத்துறோம். நமக்கு ரெண்டு ஆப்ஷன் கிடைக்கும். Check status or download PAN இருக்கு பாருங்க இந்த பக்கம். இந்த ஆப்ஷன்ல கண்டினியூ அப்படின்னு இருக்கும். அதை கண்டினியூ கிளிக் பண்ணா திருப்பி அது வந்து ஆதாரோட நம்பரை கேட்கும். ஆதார் நம்பர் 12 இலக்க ஆதார் நம்பர் நம்ம அங்கே என்டர் பண்ணிட்டு இந்த கண்டினியூ பட்டனை அமுக்க வேண்டியதுதான். மறுபடியும் அது ஓடிபி வேலிடேஷனை கேட்கும். ஏன்னா சிஸ்டத்துக்கு கரெக்டான ஆள்கிட்ட தான் நம்ம டேட்டாவை கொடுக்கணுன்றதுனால திருப்பி செக் பண்ணுது. நீங்க உங்களோட 6 இலக்க ஓடிபியை திருப்பி என்டர் பண்ணுங்க. இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு கண்டினியூ பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டேட்டஸ் தெரியும். நம்ம இன்ஸ்டன்டா வந்திருக்கிறதுனால current status of your new ePAN request is in progress அப்படின்னா ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கு, இன்னும் முடிக்கல. உங்களோட டேட்டாவை மேட்ச் பண்ணி என்டர் பண்ணி உங்களுக்கு e-PAN generate ஆயிட்டு இருக்கு, தயாராகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சரி, 1 மணி நேரம் பொறுத்து நம்ம போய் இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணனா எப்படி இருக்கும்னா, current status of your new ePAN request, PAN allotted successfully. அவ்வளோதான், உங்களோட பேன் ரெடி ஆயிடுச்சு, e-PAN நீங்க யூஸ் பண்ணிக்கலான்னு. அதை யூஸ் பண்றது தான் இங்க ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அதாவது e-PAN, டவுன்லோட் e-PAN அப்படின்னு ரெண்டு இருக்கு. நீங்க டவுன்லோட் பட்டன் அமுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு e-PAN download ஆயிடும். ஆனா அது பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டட் சொல்றாங்க. எப்படின்னா நீங்க அதை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணும்போது பாஸ்வேர்டு கேட்கும். அது ஒண்ணுமே இல்லை, உங்க டேட் ஆஃப் பர்த் தான். உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து 30ஆம் தேதி செப்டம்பர் மாசம் 1981னா 30/09/1981ன்னு நீங்க என்டர் பண்ணணும். அது மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை நீங்க என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு e-PAN open ஆயிடும். இதுதான் அது PDF format. இதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், இதை டிஜிட்டலாகவும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஆன்லைன்ல நம்ம எப்படி e-PAN apply பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்றதுன்றது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன ஆவணங்கள் பார்த்தோம், ஆதார் கார்டு எப்படி செயல்முறைன்னு பார்த்துட்டோம். செயலாக்க நேரம் நீங்களே பாருங்க, மேக்சிமம் ஒரு 3 நிமிஷத்துல அப்ளை பண்ணோம், 1 ஹவர்ல டவுன்லோடும் பண்ணிடலாம். பயன்பாடு அண்ட் தேவை. இ-பேனோட பயன்பாடு என்னன்னா, இ-பேனுக்கும் நார்மல் பிளாஸ்டிக் பேன் கார்டுக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லை. அதுக்கு என்ன பவர் இருக்கோ அதே பவர் இதுக்கு இருக்கு. இது எதுக்குன்னா, சப்போஸ் உங்க பையன் வந்து ஒரு 18-19 வயசு பையன் இன்னும் பேன் அப்ளை பண்ணல, திடீர்னு ஒரு எஜுகேஷனுக்கு போறாரு, பேன் அப்ளை வந்து பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னா பேன் இல்லாம பண்ண முடியாது. ஆனா நாளைக்கு ஃபீஸ் கட்டி ஆகணும், இல்ல நாளைக்கு அந்த பேங்க் டீடைல்ஸ் கொடுத்தாகணும், இன்னைக்கு சாயந்தரமே பேங்க் டீடைல்ஸ் வச்சு நம்ம அனுப்பணும்னா இந்த e-PAN method ரொம்ப முக்கியம். நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா 1ல இருந்து 1.5 மணி நேரத்துல உங்களுக்கு e-PAN ready ஆயிடும். உங்களோட வேலைகளை நீங்க சுருக்க முடிச்சிடலாம். ஸோ இதுதான் இதோட முக்கியமான தேவையும். நன்றி. இந்த சேனலை, இந்த வீடியோவை நீங்க பார்த்து கண்டிப்பா பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். மேலும் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு அனுப்புங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்க இப்பயே அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா ஃபியூச்சர்ல எந்த இடத்துலையும் போய் ஃபீஸு கட்டணும், காசை கட்டணும், எந்த டாக்குமெண்ட் கொடுக்கணும்னு தேவையில்லை. கண்டிப்பா எல்லா ஸ்டூடெண்ட்க்கும் இன்னைக்கு ஆதார் கார்டு இருக்கு. ஸோ இமீடியட்டா இதை அப்ளை பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. ஸோ எங்க சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதே மாதிரி அப்ளை now அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட இங்கிலீஷ் சேனலும் ஒன்று இருக்கு. அதில் இங்கிலீஷில் இந்த கெட் இ பேன் இன்ஸ்டன்ட்லின்னு நாங்கள் ஒரு வீடியோவும் பண்ணியிருக்கோம். அது இங்கிலீஷில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த வெப்சைட் லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணி ஈஸியாக வேலையை முடிச்சுக்கலாம். உங்கள் கருத்துக்களை நாங்கள் ரொம்ப மதிக்கிறோம். தயவுசெய்து கமெண்ட்ஸில் உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் போடுங்க இந்த வீடியோவை பற்றி. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ப்ரொசீஜரில் டவுட் இருக்குது, ஒரு பர்த் சர்டிஃபிகேட்ல மாடிஃபிகேஷன் பண்ணும், இல்லைன்னா ஒரு விசா அப்ளை பண்ணும், எந்த ஒரு தேவையாக இருந்தாலும், இது சார்ந்த தேவையாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு வீடியோவை நாங்கள் கிரியேட் பண்ணுவோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.